தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகளெல்லாம் பயங்கர ஏழையா இருக்கும்போது ராஜஸ்தான் விவசாயிகள் மட்டும் எப்படி கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, அதுவும் டெசர்ட்ல இருந்துட்டு. இந்த ராஜஸ்தான் குரார் குமாவதர் வில்லேஜ்ல 2012க்கு முன்னாடி கிராமத்துல இயற்கையாக தண்ணீர் கூட இல்லாதனாலையும் 50°C வெயில்னாலும் தண்ணீரை பிடித்து கூட வைக்க முடியாத மண்ணிலும் விவசாயிகள் எல்லாம் ஃபார்மிங்ல வர காசை வச்சு கடனை கட்ட முடியாம ஏன் குடும்பத்துக்கு சாப்பாடு கூட வாங்க முடியாத அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல் கஷ்டத்துல இருந்திருக்காங்க. இஸ்ரேல்ல கத்துக் கொடுத்த பாலோஸ் ஃபார்மிங் டெக்னாலஜியை கிராமத்துல இன்ட்ரடியூஸ் பண்ற வரைக்கும். ஆனா பயங்கர கஷ்டத்திலும் 40 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி 50% சப்சிடியில ஃபர்ஸ்ட் பாலோஸ் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் இருக்கிற ஒரு ஹைடெக் கிரீன் ஹவுஸ் கட்டி ட்ரிப் இரிகேஷன் அண்ட் ஃபாஸ் எல்லாம் காப்புக்கு ஏற்ற யூனிட்டி கொடுக்கிற மாதிரி இன்ஸ்டால் பண்ணி கூடவே solar power and rain water harvesting system use பண்ணுவதற்கான ரிசல்ட்டாக ஃபர்ஸ்ட் 3 மாதத்திலேயே 13 லட்சம் ரூபாய் சம்பாதிக்க முடிந்தது. மட்டும் இல்லாம வெறும் 10% தண்ணீரை யூஸ் பண்ணியே ஏக்கருக்கு 10 மடங்கு அதிகமாக ஈல்டு கொடுக்க முடிந்திருக்கு. லேபராக மாட்டு வண்டியில போய் கொண்டிருந்த விவசாயிகள் இப்போது வருடத்திற்கு 2.5 கோடி ரூபாய் சம்பாதித்து பல மேன்ஷன் வாங்கி பெட்ரோல் பங்க் வாங்கி லக்ஸுரி கார்ல போய் கொண்டிருக்கிறாங்க.